நாமக்கல் மாவட்ட மக்கள் அனைவருக்கும் ஓர் ஆனந்தமான செய்தி. 100 ஆண்டுகளுக்கு பிறகு நாமக்கல் நகரிலே தெப்ப உற்சவ விழா நடைபெற இருக்கின்றது. நாமக்கல் நகரின் நடுநாயகமாக மலையும் அதன் மேலே சேந்தமங்கலம் பாளையக்காரர்கள் கட்டிய கோட்டையும் உச்சியிலே வரதராஜ பெருமாளும் இடையிலே குடைவரையிலே ரங்கநாத பெருமாள் பள்ளி கொண்டு ரங்கநாயகி தாயாருடன் வாசம் செய்து மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். அதன் கீழ்ப்பகுதியிலே வீர ஆஞ்சநேயர் காவல் இருக்கின்றார். கிழக்கு புறமாக. மேற்கு புறமாக வந்தால் ஆஞ்சநேயர் வணங்க நரசிம்மரும் நாமகிரி தாயாரும் அருள்பாலித்து வருகிறார்கள். நாமக்கல் மலையை சுற்றி பல ஆஞ்சநேயர்கள் வாசம் செய்து வருகின்றார்கள். ஒரு காலத்திலே நாமக்கல் மலையை சுற்றி அகழி இருந்ததாக வரலாறு உண்டு. அதிலே இருக்கின்ற கமலாலய புஷ்கரணி, கமலாலய குளத்திலே தான் தற்பொழுது இந்த தெப்ப உற்சவ விழா நடைபெற இருக்கின்றது. கடந்த ஓராண்டு காலமாக ஆன்மீக இந்து கூட்டமைப்பு அதனுடைய அங்கத்தினர் அமைப்புகள் அனைவரும் ஒரு முகமாக இந்து அறநிலைத்துறையிடம் தொடர்ந்து வேண்டுகோளை வைத்து அந்த சிறப்பான நிகழ்வை நடத்துவதற்கு அவர்களும் இணங்கி நாமக்கல் மாவட்ட நிர்வாகமும் இந்து அறநிலையத்துறையும் நாமக்கல் மாநகராட்சியும் அதற்கு ஒப்புக்கொண்டு சில பல தலைவர்களுடைய அனுகிரகத்தோடு நாமக்கல் தெப்ப உற்சவ விழா வருகின்ற 12/3/2025 புதன்கிழமை மாலை 5 மணிக்கு மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து வருகின்றது. பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, பொதுமக்களே, நீங்கள் அத்துணை பேரும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தெப்ப உற்சவ விழா மீண்டும் தொடங்குகின்ற நிகழ்வினை உங்கள் குடும்பத்தோடும் உற்றார் உறவினரோடும் வந்து கலந்து கொண்டு அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் பெற்று நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் செல்வ செழிப்போடும் வாழ்வதற்குரிய அத்தனை சக்திகளையும் பெற வேண்டும் என்று அன்போடு ஆன்மீக இந்து கூட்டமைப்பு உங்களை வரவேற்கின்றது. இந்த தெப்ப உற்சவ விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்த அத்துணை நல்ல இதயங்களுக்கும் ஆன்மீக இந்து கூட்டமைப்பு அதனுடைய உப அமைப்புகள் அனைவரின் சார்பாக கோடான கோடி நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.